பார்க்கறதுக்கு இருந்த மாதிரியே இருந்தான், திடீர்னு பார்த்தா எப்படிடா இவன் கார் வாங்கினா, எப்படிடா பைக் வாங்கினா அப்படின்னு நாலு பேர் ஆச்சரியத்தக்க வகையில நம்ம வளர்ச்சின்றது இருக்கும். ஸோ மூங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழை மரம் வச்சா அது தோப்பாகுதோ அதே போல் ஒரு மூங்கில் வச்சாலே நிறைய தோப்புகளாக உருவாயிடும். அதோட இலைகளும் அதோட அந்த காற்றுமே நல்ல வைப்ரேஷன். அந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னா நல்ல வைப்ரேஷன் இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கையில எந்த நேரமும் ஒரு புல்லாங்குழல் இருக்கும். அது வந்து மூங்கிலால செய்யப்பட்டது.
புல்லாங்குழல்.
ராதா தான் அந்த மூங்கில், அந்த புல்லாங்குழல் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஓசை, அந்த மூங்கில்ல இருந்து வரக்கூடிய அந்த மூங்கில் அசையுது இல்லைங்களா, அந்த காற்று ஓசை இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த புல்லாங்குழலுக்கு இசைக்கு ஒப்பானது. அந்த மூங்கில் மரத்துல என்ன பண்ணணும்னா அந்த கருவண்டு வந்து துளையிடும். ஸோ சில நேரங்களில் அதில் காது பட்டு ஒரு நல்ல சத்தம் வரும். ஸோ இதோட தன்மை வந்து ஓங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வீக ஆற்றல். நீங்க ஒரே ஒரு மூங்கில் மரத்தை உங்க வீட்டில் வச்சு பாருங்களேன், உங்க வீட்டில் நல்ல அதிர்வலைகளும் நல்ல வளர்ச்சிகளும் நெகட்டிவ் வைப்ஸ் ரிமூவ் ஆகிறத கண் கூட பார்க்க முடியும்.